Hello friends, welcome to my channel. Is எல்லாருக்கும் Happy morning. இன்றைக்கி birthday and wedding day celebrate பண்ணுற எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அண்ட் இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு பர்த்டே, ஸோ அவங்களுக்குமே வந்து விஷஸ் சொல்லிடுறேன். எஸ், அண்ட் இன்றைக்கான எபிசோட் நான் கெஸ் பண்ண மாதிரி தான். ஸோ எல்லாமே வந்துச்சு. ஸோ காவேரி வந்து விஜயை மீட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து காவேரி வந்து விஜயை மீட் பண்ணிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சித்தி சித்தப்பாவை பார்த்தோன்னே அவங்க வந்து ஸோ தெரியல அவங்களுக்கு, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த டைமில் பார்த்ததுனால ஸோ எனக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லி சித்தியுமே வந்து அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து அம்முக்கு வந்து அப்பா வந்து திருப்பி அம்மா வருவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் வந்து அவங்க சாமிக்கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அம்மு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்மளோட ப்ரொமோ கண்டென்ட் வந்துச்சு. ஸோ அதே மாதிரி பிரின்ஸிபல் மேடமும் கூப்பிட்டாங்க. பட் எல்லாருமே வந்து காவேரி மீட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் கண்டிப்பாக காவேரி மீட் பண்ணுவாங்கன்னு சொல்லி எனக்கு தோணிகிட்டே இருந்தது. ஸோ அதே மாதிரி காவேரியோட மீட்டப்பும் வந்தாச்சு. இந்த பக்கம் வந்து காவேரிக்கு வந்து சாரதாம்மா ஸோ ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து நிவின் அண்ட் யமுனா க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஸோ கங்கா வச்சு பேச போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய காவேரி வந்து சாரதாம்மா கிட்ட வீட்டுக்கு போயிட்டு ஸோ இந்த மாதிரி நான் கனவுல பார்த்தவங்க வந்து நேரில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய காவேரி சொல்லும்போது, அது எப்படி கனவுல பார்த்தவங்க நேரில் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாரதாம்மா கேட்கும்போது, ஸோ கனவாக இருக்குமோன்னு கூட நினச்சேன், ஆனால் நிஜம்தான் அப்படின்னு சொல்லி நம்மளோட காவேரி சொல்லி அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இன்றைக்கி சாயந்தரம் பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து ஷாக் ஆகி பார்க்குறாங்க. ஸோ அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சது. ஸோ எப்படி இருந்தது இன்றைக்கான எபிசோட் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.